இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான அருமையான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவினுடைய அன்பு பிள்ளைகளே, இந்த அருமையான மீண்டும் வெள்ளிக்கிழமையிலே நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆண்டவருடைய திரு இதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே அதிகாலையில் நாம் ஆண்டவரை தொழுது வணங்கி கொண்டிருக்கிறோம் என்றால், இதைவிட ஒரு அருமையான வல்லமையான ஆசீர்வாதமான நேரம் நமது வாழ்வில் எப்போதும் நிலைத்திருப்பதில்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் இந்த அதிகாலை பொழுதை எங்களோடு இணைந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். எனவே இறைவன் உங்களை இன்னும் நிறைவாக ஒவ்வொரு நாளும் இந்த நற்சிந்தனைகளை உள்வாங்கும் போது அவர் உங்களை நன்மையில் வழி நடத்த இந்த காலமும் இந்த ஜபமும் உங்களுக்கு உதவுவதாக. மேலும் இன்றைய நாளில் மிக அருமையாக ஆண்டவர் அன்பின் அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு அருமையான வல்ல செயலை செய்கிறார். அந்த அன்பின் அதிகாரத்தை மட்டும் பயன்படுத்தவில்லை, மாறாக தன்னை சார்ந்தவர் நலமாய் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய நால்வருடைய அந்த நல்லெண்ணத்திற்கு பரிசாகவும் தனது அன்பின் அதிகாரத்தை பயன்படுத்துகிறார். ஒருவேளை அந்த வல்ல செயலை அங்கு செய்வதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை என்றாலும் ஆண்டவருடைய இறை நிறைவான அருள் என்பது அவரை சுமந்து வந்த முடக்குவாதமுற்றவரை சுமந்து வந்த நால்வருடைய நல் இதயத்திற்கு பரிசு ஒன்று தர வேண்டும் என்ற எண்ணத்தினால் ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்கிறார். இன்றைய கால சூழ்நிலைகளில் நம்முடைய குடும்பங்களிலும் சரி, நம்முடைய சமுதாயத்திலும் சரி, பல நேரங்களில் இவற்றை நாம் கண்ணுறலாம். ஒருவேளை அவர் நமக்கு நெருங்கியவராக இருந்தாலும் கூட, அவர் நமக்கு நல்லவராக இருந்தாலும் கூட, அவர் திறமைசாலியாக இருந்தாலும் கூட, அல்லது அவர் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் கூட, ஒருவேளை அவர் நமக்கு தெரிந்தவர் நல்லவர் என்பதால் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு சில தருணங்களில் இருந்திருப்போம். உதாரணத்திற்கு எவ்வளவோ பெரிய சாதனைகளை செய்யக்கூடியவர்கள் கிரிக்கெட்டிலோ அல்லது கால்பந்திலோ அல்லது முதல் மதிப்பெண் பெறுவதிலோ இன்னும் பல காரியங்கள். உதாரணத்திற்கு உங்களுக்கு சொன்னால் நன்றாக விளங்கும். ஒரு முறை நாங்கள் கேரளாவிற்கு சுற்றுப்பயணம் சுற்றுலா சென்றிருந்தோம். அப்படி இளமை பருவத்திலே நாங்கள் ஒரு ஏழு பேர் சுற்றுலாவாக சென்றிருந்தோம் ஒரு மகிழ்வுந்திலே. அப்படி நாங்கள் சென்றிருந்த போது அங்கு எங்களுக்கு ஒரு ஆர்வம், அந்த கேரளாவிலே லாட்டரி சீட்டு விற்பனை செய்யப்பட்டிருந்தது. இது நடந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக. அப்படி லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்து கொண்டிருந்த இடத்தை பார்த்தவுடன் எங்கள் எல்லாருக்கும் அவர்கள் கூவி கூவி அழைப்பதை பார்த்து எங்களுக்கு ஒரு ஆர்வம், ஆஹா, இப்படி லாட்டரி சீட்டுக்கள், அதுவும் இவ்வளவு ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு என்று சொல்லுகிறார்களே. அப்பொழுதெல்லாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு கோடி என்றால் மிகப்பெரிய தொகையாக, இன்றைக்கும் பெருசுதான் இருந்தாலும் சொல்கிறேன். எனவே அப்படி ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு என்றவுடன் சிறப்பு பரிசாக அறிவித்திருந்தார்கள். எனவே நாங்கள் ஏழு பேரும் என்ன முடிவெடுத்தோம், நாம் எல்லோரும் ஒரு பரிசு சீட்டை பெறலாம் என்று சொல்லி நாங்கள் முடிவெடுத்து சிறப்பாக அந்த பரிசு சீட்டையும் அதோடு எங்களோடு வந்திருந்த நண்பர் சிறிய சிறிய பரிசுகள் கொண்டிருந்த ஒரு பரிசு தொ சீட்டையும் பெற்று வந்தார். நாங்கள் எல்லாரும் அவரை கிண்டல் செய்தோம். உனக்கு ஏன் இந்த வேலை, கையில் வச்சிருக்கிறது ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு மொத்தமாக இவ்வளோ பரிசு சீட்டு வாங்குறியே என்று சொல்லி உண்மையாகவே ஒரு விதமான நகைப்பை அவர் மீது திணித்தோம். இருப்பினும் அவர் நம்பிக்கையோடு வாங்கி கொண்டு வந்து விட்டார். வீட்டிற்கு வந்த பிறகு எங்கள் எல்லோருக்கும் நினைத்ததை விட மாற்றாக அவருக்கு ஏறக்குறைய ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பரிசு விழுந்திருந்தது. ஆயிரம் ரூபாய்க்கு பரிசு சீட்டு வாங்கியிருந்தார். அவருக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பரிசு விழுந்திருந்தது. அதில் எங்களுடைய ஏழு பேரில் ஒரு நண்பர் உடனடியாக சொல்கிறார், பாரு ஏழு பேரும் சீட்டு வாங்க நமக்கு விழலை, அவனுக்கு நாற்பதாயிரம் ரூபா விழுந்திருக்குது, ஆனால் அந்த நாற்பதாயிரம் ரூபா அவனுக்கு போய் கிடைச்சிருக்கு பாரு, நம்ம எல்லாரும் சொன்னோமே இவனுக்கு போய் இப்படி விழுந்துருச்சே என்று சொல்லி அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாற்பதாயிரம் ரூபாய் நம்முடைய நண்பனுக்குத்தானே பரிசாக கிடைத்திருக்கிறது என்பதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு எங்களோடு உடன் பயணித்த நண்பர்களில் ஒருவர் இருந்ததை நினைத்து அப்போது கூட நாங்கள் திட்டினோம். இருந்தாலும் இன்றும் இப்போதும் நினைத்து பார்க்கிறேன், இது எல்லா இடத்திலும் உள்ள யதார்த்தம். ஒருவேளை நல்லது அடுத்தவர்களுக்கு நடப்பதை விட அது நடக்காமல் போய்விட்டால் கூட நல்லது. ஆனால் அது எனக்கு நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, என் அருகே இருப்பவனுக்கு நடக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நற்செய்தியில் இது மாற்றாக நடக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே தொடக்கத்திலிருந்து நாம் அந்த வாசகத்தை வாசிக்கும் போதே மிக அழகாக அந்த தொகுப்பு வருகிறது. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு செல்கிறார். ஆண்டவருடைய முதல் புதுமையை கானாவில் நிகழ்த்திவிட்டு ஏறக்குறைய பல நாட்கள் கப்பர்நாகுமில் வசித்ததாகவே வரலாறு சொல்லுகிறது. இருப்பினும் அந்த கப்பர்நாகும் என்பது ஒரு அழகிய கடற்கரை கிராமம். அந்த கடற்கரை நகரத்திலே அந்த கடற்கரை நகரத்தில் பல மக்கள் வந்து கூடக்கூடிய அந்த சூழ்நிலை. எனவே ஆண்டவர் அங்கு அவர்களுக்கு இறை வார்த்தையை போதித்துக் கொண்டே இருக்கிறார். அப்படி அந்த இறை வார்த்தையை சொல்லும் போது அவர்கள் மக்கள் தங்களது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை, எழுச்சியை, ஒரு மீட்பை கண்டுகொள்ளுகிறார்கள். நாங்கள் இதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம், எனவே நிலைவாழ்வை நோக்கிய பயணம்தான் எங்களுக்கு சாலச் சிறந்தது என்பதை உணர்ந்த மக்களாக அவர்கள் மாறிக்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையிலே ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாக அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய இறைவார்த்தை பணியை அந்த மக்களுக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார். எனவே கூட்டத்தினுடைய கட்டுக்கடங்காத செயல்பாடு அங்கு ஆண்டவரை பார்ப்பதற்காகவும் அவரது இறைவார்த்தையை கேட்பதற்காகவும் மூழ்கி நிற்கிறது. எனவே இந்த ஒரு நிலைப்பாட்டில்தான் அவரை காண்பதற்காக அங்கு தங்களது செயலை சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்று, அதீத ஆர்வத்தோடு செய்ய வேண்டும் என்று மார்ட்டின் லூத்தர் கிங் அவர்கள் ஒரு அருமையான நிகழ்வை சொல்லுவார். உனக்கு என்ன வேலை கிடைக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை, மாறாக கிடைத்த வேலையை ரசித்து செய், அதை அனுபவித்து செய் என்று சொல்லுவார்.
அதனுடைய முன்னேற்றத்தை, அதனுடைய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலையை நீ ரசித்து ருசித்து அதை நன்முறையில் செய்தாய் என்றால் அதனுடைய பலன் உனக்கு இரட்டிப்பான பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்வார். அதற்கு உதாரணமாக, ஒருவேளை நீ தெருக்களை கூட்டுபவனாக, சுத்தம் செய்பவனாக நீர் இருக்கிறாய் என்றால், உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தெருவை அன்றாடம் சிறப்பான விதத்தில் தூய்மை செய்து வைத்துப்பார், உனக்கு இருக்கக்கூடிய மரியாதை வேறாக இருக்கும். ஆனால் இன்று பல நேரங்களில் செய்யக்கூடிய பணியை ஆர்வத்தோடு செய்வதில்லை. எனவே இந்த நான்கு பேரும் ஆண்டவரிடத்தில் பல பேரை கொண்டு வந்திருக்கலாம். அதில் இவரையும் கொண்டு வந்து அந்த முடக்குவாதமுற்றவரை ஆர்வத்தோடு ஆண்டவர் முன் நிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு மேலோங்கி நிற்கிறது. எனவேதான் மிக அழகாக நற்செய்தியாளர் மார்க் நற்செய்தியாளர் மிக அழகாக பதிவு செய்கிறார். இறை அப்போது முடக்குவாதமுற்றவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு, பல இடங்களில் நாம் பார்க்கிறோம், உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று. ஆனால் இங்கு அடுத்த யாரோ ஒருவனுக்காக தன்னுடைய சுமைகளை என சுமையென பாராது, அங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய கூட்டத்தின் தடைகளை பொருட்படுத்தாது ஒருவர் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக ஒருவர் சிரத்தை எடுக்கிறார். இன்று இந்த சமூகத்தில் பலர் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழுகிறார்கள். இன்று இந்த உலகத்தில் சமூகத்தில் பலர் சாதாரண அடித்தட்டு மக்கள் நல்வாழ்வு பெற வேண்டும் என்று வாழ்கிறார்கள். நீங்கள் நினைச்சு பாருங்க, ஃபாதர் அருட்பணியாளர் ஸ்டெயின் சுவாமி அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்தார். அந்த மக்கள் நல்வாழ்வு பெற வேண்டும், அந்த மலைவாழ் மக்கள் அவர்களுக்கு உண்டான வாழ்வு பிறக்க வேண்டும் என்பதற்காக தனது வாழ்வையே கையளித்தவர். அடுத்தவர்கள் நன்மையோடு வாழ வேண்டும் என்ற ஆசீர்வாதத்தை ஏற்படுத்தி கொடுக்க நினைத்தவர். அதே போன்றுதான் அருட்சகோதரி ராணி மேரி பல்வேறு விதமான தடைகளுக்கு மத்தியிலும் அவர்கள் வாழ்வு பெறும்போதுதான் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக கரைத்து கொண்டவர். எனவே இப்படி பல உள்ளங்கள் இதே போன்றுதான் ஆர்வத்தோடு அடுத்தவர் வாழ்வு பெற வேண்டும் என்று. எனவே ஆண்டவர் அந்த முடக்குவாதமுற்றவருடைய நம்பிக்கையை அங்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக அவரை சுமந்து வந்த நால்வருடைய நம்பிக்கையை கண்டு வெளிப்படுத்த விரும்புகிறார். சுமந்து வந்த நால்வரை முன்னிறுத்தி அவர்களது நம்பிக்கையை கண்டு, மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இங்கு இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, அவன் நலம் பெற வேண்டும் என்று சுமந்து வந்த நான்கு பேர். மற்றவர்கள் ஆண்டவர் இயேசுவை குற்றம் காண்பதற்காக அவனுக்கு நலத்தை கொடுத்து விடுவாரா என்ற ஒரு விதமான எதிர்பார்ப்போடு கொடுத்தால் இவரை எப்படி நாம் பழி தீர்க்கலாம் என்ற எண்ணத்தோடு ஆண்டவரை சூழ்ந்து நிற்க கொடியவர்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள், கொடியவர்களும் இருக்கிறார்கள். ஆண்டவர் யாரின் சார்பாக நிற்கிறார்? இங்கு பல நேரங்களில் நமக்கு வரக்கூடிய கேள்வி இதுவாகத்தான் இருக்கிறது. நம்மை சுற்றி நல்லவர்களும் இருப்பார்கள், கொடியவர்களும் இருக்கிறார்கள். இந்த சமூகத்தில் மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கிறார்கள், நம்முடைய உறவுகளில் இருக்கிறார்கள், நம்முடைய வீடுகளுக்கு அருகே இருக்கிறார்கள், சமூகத்தில் நடமாடும் போது இருக்கிறார்கள், நம்மை ஆளக்கூடியவர்களில் இருக்கிறார்கள். இப்படி பல இடங்களில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நான் யார் சார்பாக இருக்கிறேன்? அன்பின் அதிகாரத்தை ஆண்டவர் கையில் எடுக்கிறார். அன்பை சுமந்து வந்த நால்வருக்காகவும் அதிகாரத்தை கொடியவர்களுக்காகவும் கையில் எடுக்கிறார். எனவே இங்கு சிறப்பான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆண்டவருடைய அந்த உண்மையான இறைத்தன்மையும் மனிதத்தன்மையும் இணைந்து வெளிப்படுகிறது. எவ்வளவு அழகாக வருது பாருங்க. ஆண்டவருடைய மனிதத்தன்மையும் இறைத்தன்மையும் இணைந்து வெளிப்படுகிறது. அதான் இந்த திரைப்பட பாடலில் கூட ஒன்று வரும், கடவுள் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை நான். எல்லா ம இறைவன் எல்லா மனிதரையும் தன் சாயலாக படைக்கிறார். எனவே எல்லாருடைய உடலிலும் ஆன்மாவிலும் இறைத்தன்மையும் மனிதத்தன்மையும் இணைந்திருந்தாலும் தன்னுடைய இறைத்தன்மையை, அதாவது இரக்கத்தை, அன்பை, பாசத்தை, நேசத்தை, பரிவை, இப்படி பல காரியங்கள் இறைத்தன்மையில் இணைந்திருக்கிறது. மனிதத்தன்மையில் இருக்கக்கூடிய காரியங்கள் நல்லவையாக, இவை எல்லாம் இறைத்தன்மையில் இணைந்த மனிதனாக இருந்தாலும் அந்த மனிதன் என்கிற சாதாரண சூழ்நிலையில் பல நேரங்களில் தடுமாறி போய்விடுகிறோம், இதில் வரக்கூடிய கயவர்களை போன்று. எனவே நாம் நல்லது நடக்க, நல்லவை சிந்திக்க முயற்சி எடுப்போம். எனவே ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்து அங்கு அடுத்த கட்டமாக அவனை சுகப்படுத்த ஆண்டவர் ஆசீர் கொள்கிறார். எனவே அந்த நன்மையை அங்கு நிலைநிறுத்துகிறார், பரிவிரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த நல்லவர்களுடைய தாக்கத்தை எண்ணி அவர் நன்மையை அங்கு செய்து முடிக்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, இந்த இடத்தில் நாம் நிச்சயமாக பல நேரங்களில் நாம் சிந்திக்க வேண்டும். விவிலியத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே பார்த்தோம் என்றால் ஆண்டவர் பல நேரங்களில் நன்மையின் காரணமாக, நல்லவற்றின் காரணமாக, நல்லது நடக்க வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் தான் பல நேரங்களில் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பொழிகிறார். எனவேதான் இன்றைய அருமையான முதல் வாசகத்தில் கூட எல்லா விதமான காரியங்களை ஆண்டவர் சுட்டிக்காட்டக்கூடிய வாசகத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். பல நேரங்களில் ஆண்டவர் இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ராயேல் மக்கள் தங்களுக்கென ஒரு அரசனை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். பாருங்க, இறைவனுடைய சார்பில் நின்று அவர்கள் ஆளுகை செய்து அழைத்து வரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது எங்களுக்கு தேவையில்லை, மாறாக எங்களுக்கு ஒரு அரசனை தாரும் என்று மனித தன்மையை நோக்கி இறை த இறைத்தன்மையின் தலைமையில் வர அவர்கள் விருப்பம் கொள்ளவில்லை. மாறாக மனித தன்மையில் செல்ல, மனிதனோட தலைமையில் செல்ல அவர்கள் விருப்பம் கொள்கிறார்கள். இதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவருடைய இறைத்தன்மையை வெளிப்படுத்த விரும்பியவர்கள் தான் அந்த நான்கு பேராக இருந்தார்கள். ஆனால் மனித தன்மையிலிருந்து நோக்கியவர்கள் கயவர்களாக கொடியவர்களாக ஆண்டவர் விளக்கம் கொடுக்கிறார் இன்றைய முதல் வாசகத்திலே. நீங்கள் உங்களுக்கான அரசனை நீங்கள் தேர்ந்து கொண்டீர்கள் என்றால் உங்களை பல காரியங்களுக்கு பயன்படுத்துவானே ஒழிய ஒருபோதும் அவனால் உங்களுக்கு நன்மை கிடைக்காது, நல்லது நடக்காது. ஏனென்றால் அவனும் உங்களை போன்றவன் தான். எனவே நீங்கள் எப்படி ஆசை கொள்கிறீர்களோ அதே போன்று அவனும் ஆசை கொள்கிறான். அவற்றையெல்லாம் அவன் பயன்படுத்தி கொள்ளுகிறான். எனவே உங்களுக்கு தேவையில்லை என்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு அடிப்படையான ஒரு வாதத்தை முன்வைத்தாலும் சாமுவேல் வழியாக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியிலே மக்கள் வெற்றி பெறக்கூடிய வார்த்தையை ஆண்டவர் உதிக்கிறார். அவர்கள் குரலுக்கு செவி கொடுத்து அவர்கள் மீது ஒரு அரசனை ஆளச் செய் என்று பிறக்கிறார். எனவே அதன் பிறகு இஸ்ராயேல் மக்கள் சந்திக்கக்கூடிய வீழ்ச்சியும் அதனால் அவர்கள் படக்கூடிய துன்பங்களும் தான் விவிலியம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வரக்கூடிய இந்த தெளிவான சிந்தனை நமக்கு சொல்லக்கூடிய காரியம், இந்த உலகத்தில் என்னை சார்ந்திருப்பவர்கள் வாழ்வு பெறும்போது நான் மகிழ்ச்சி கொள்கிறேன், நான் இறைத்தன்மையிலிருந்து சிந்திக்கிறேன், அன்பினால் அதிகாரம் செய்யக்கூடிய ஆசீர்வாதத்தை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நாம் முன்வர வேண்டும் அன்புக்குரிய சகோதரனே சகோதரி. எனவே சிறப்பாக ஆண்டவர் செய்த அந்த அற்புதம், இயலாதவனை எழுந்து நடக்கச் செய்ததன் அற்புதம் இதுவாகத்தான் இருந்தது. எனவே நன்மையினால் ஆண்டவர் செய்து அதிகாரத்தினால் அங்கு இருந்தவர்களை அடக்கி ஆளுகிறார். எனவேதான் ஆண்டவர் மிக அழகாக மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு தன்னை என்று முழுவதுமாக வெளிப்படுத்துகிறார். நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் அங்கு இது என்னால் செய்யப்பட வேண்டும், இது இப்போது இங்கு நடத்தப்பட வேண்டும் என்ற உண்மையை உணர்ந்ததினால் அங்கு இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சவுக்கடி கொடுக்கப்படுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, பொறாமையினால், வஞ்சகத்தினால், தீமையின் முழு உருவத்தினால், அடுத்தவருக்கு நன்மையே நடக்கக்கூடாது என்ற கர்வத்தினால் வாழக்கூடிய மனிதர்களை அடையாளம் கண்டு விலக்குங்கள். அவர்களை எதிர்த்து நில்லுங்கள். அவர்களுக்கு நாம் பயந்து அச்சப்பட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை தேவையில்லை. எனவே நன்மையின் இறைவன் நம் பக்கம் இருக்க நம்மை எதிர்த்து நிற்க யாருக்கு சக்தி உண்டு? எனவேதான் திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சுட்டி காட்டுகிறார் அல்லவா, படைகளின் ஆண்டவர் என்னோடு இருக்க யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? எனவே அவர் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை உணர்வை இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. எனவே நன்மையின் சார்பாக நிற்போம், தீமையை களைந்தெறிவோம். தீமைக்கு எதிரான குரலை கொடுக்கும்போது ஆண்டவர் நண்பா நம் சார்பாக இருந்து நமக்கு நலன்களை பொழிவார் என்ற நம்பிக்கை உணர்வோடு தொடர்ந்து இந்த பலியிலே ஜெபிப்போம். ஆமேன்.